வணக்கம். எப்போதும் நீ தனிமையில் இருக்கிறேன் என்று நினைக்காதே, ஏனால் நான் உனக்குள் இருக்கிறேன். யாரும் உனக்கு இல்லை என்று நினைக்காதே, ஏனால் நான் உனக்குள் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே, ஏனால் நான் உனக்குள் இருக்கிறேன்.
ஹலோ வியூவர்ஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி வாராகி அம்மன் நம்மளோட மனசுக்குள்ளே தான் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, ஆமாம், வாராகி அம்மன் நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்காங்க. இந்த கோவிலில் இன்றைக்கி யார் ஸ்பெஷலாக வந்திருக்காங்கன்னு, நவபாசான வாராகி சித்தர் தான் இந்த கோவிலில் ஸ்பெஷலாக வந்திருக்காங்க. வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணாதவங்கெல்லாம் லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை பிடிக்கும்னா கமெண்ட்டில் மறக்காமல் வாராகி அம்மன்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கு வாராகி அம்மன்னா யாருன்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். சப்த கன்னிகள் 7 பேரில் ஐந்தாவது கன்னி தான் நம்ம வாராகி அம்மன். பஞ்சமதி தாய், அதாவது வாழ்வின் பஞ்சத்தை துரத்தும் தாய் அப்படின்னு சொல்கிற இந்த வாராகி அம்மன், இவங்க சப்த கன்னிகளில் மாறுபட்டு மனித உடலும் வாராகி தலையும் இருந்திருக்கிறாங்க. இவங்க கோபத்தோட உச்சம் ரொம்ப அதிகம். ஆனால் அன்பிலும் ஆதரவிலும் இவங்க மலையை போல. வாராகி அம்மனுக்கு இந்தியாவிலேயே 2 இடத்துல மட்டும்தான் கோவில் இருக்குது. அதில் ஒன்று காசி, இன்னொன்று தஞ்சாவூர் பெரிய கோவில். வாராகி அம்மன் மகாகாளியோட அம்சமாக இருக்கிறாங்க. வாராகி அம்மனை வழிபடுறவங்களுக்கு 3 லோகத்துலேயும் எதிரிகளே இல்லைன்னு சொல்லப்படுறாங்க. பிக்சாரம் அப்படின்னு சொல்லப்படுற பில்லி சூனியம் ஏவல் இந்த தீய சக்தி எல்லாத்தையும் வாராகி அம்மன் அழிச்சிடுவாங்களாம். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, வாராகி அம்மன் நம்ம வேண்டத்தை உடனே நிறைவேற்றுவாங்க. அதனால இவங்க கும்பிடுற யாருமே சபிக்கக்கூடாது. இப்படி சபிச்சாங்கன்னா உடனே அது நிறைவேறிடும். அப்படி மீறியும் சபிச்சா ஆனால் அதனால் பாதிப்படைஞ்சவங்களோட வேதனையும் பாவமும் சீக்கிரமாக நம்மளுக்கே வந்து சேரும். அதுலேருந்து வாராகி நம்மளை காக்க மாட்டாங்க. அதனால் யாரும் அழிஞ்சு போகணுன்னு அப்படின்னு சொல்லி வேண்டிக்காமல் எதிர்கால துன்பம் ஏற்படாமல் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு வேண்டிக்கலாம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வாழ்க்கையில் முடிக்கவே முடியாத காரியத்தெல்லாம் இந்த வாராகி அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு முடித்தோன்னா அது சீக்கிரமாக இந்த வாராகி அம்மனே நம்மளுக்கு முடிக்க உதவும். வாராகி அம்மன் எப்படி உருவாங்கினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு மொத்தம் 2 கதை இருக்குது. ஹிரண்யாஷன் என்ற ஒரு அரக்கன், நிறைய சக்தியும் பேராசையும் இருந்த அந்த அரக்கன் இருந்த ஒரு அசுர ராஜாவாக அவன் இருந்தானான். அவன் நம்ம உலகத்தை ஆள்றதுக்காக அவனோட மாய சக்தியை பயன்படுத்தி பூமி தேவியை கடலோட ஆழத்துக்கு தள்ளி விட்டுட்டானான். அதுக்கப்புறம் பூமியை அவன் அவனோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டானான். அதனால் பூமியில் உயிர்களே வாழ முடியாத சமயம் வந்துருச்சான். உலகில் சமநிலையை காக்க தேவர்கள் விஷ்ணுவை வேண்டிக்கிட்டாங்களாம். உடனே மகாவிஷ்ணு பன்றி வடிவத்தில் வரகா அவதாரம் எடுத்தாராம். அந்த பன்றியோட கொம்புகளை தீமையை அழிக்கும் ஆயுதமாக மகாவிஷ்ணு பயன்படுத்திக்கிட்டாராம். அந்த ஹிரண்யாக்ஷன் அப்படின்ற அந்த அரக்கனை அழிச்சிட்டாராம்.
அதுக்கப்புறம் கடல் ஆழத்தில் இறங்கி பூமி தேவியை கூட்டிகிட்டு வந்துட்டாரு. இப்படி தான் வாராகி அம்மன் உருவாக்குனாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற இன்னொரு கதை என்னன்னு தெரியுமா? வாராகி அம்மன் அன்னை துர்கா தேவின்னு ஒரு அம்சமாக கூட இருந்தாங்களாம் அவங்க. ஒரு சமயத்தில் ரத்த பீஜன் அப்படின்ற ஒரு அரக்க கூட மகா துர்காதேவி போரிடும் போது கிட்ட இருந்த மகாசக்தியை 7 பாகமாக பிரிச்சிருப்பாங்களாம். 7 சப்த கன்னிங்களை அவங்க உருவாக்குனாங்களாம். அவங்கள ரத்த பீஜனோட போர் செய்ய அனுப்புனதாக சொல்லப்படுறாங்க. அதே போல் திருமால் வராக அவதாரம் எடுக்கும்போது அவரோட துணை அவதார சக்தியாக எடுத்தது தான், அவங்களோட துணை அவதார சக்தியாக எடுக்கப்பட்டது தான் வாராகி அம்மன் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் இந்த வியூவர்ஸை பார்த்து தான் நான் இன்னும் அந்த மாதிரி வீடியோஸ் போட முடியும்.